அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது பெண் வசிய மந்திரம். இந்த வசிய மந்திரத்தை அதர்ம வழிக்கு பயன்படுத்தினா அதற்கு உங்களுக்கு விபரீத பலன்கள் தான் கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த மந்திரத்தை நீங்க ஏதாவது ஒரு அமாவாசை அன்னைக்கு ஆரம்பிக்கணும். தொடர்ந்து 45 நாட்கள் இந்த மந்திரம் நீங்க ஜெபிக்க ஆரம்பிக்கணும். 45 நாட்களுமே நீங்க ரொம்ப சுத்தமா இருக்கணும். இந்த மந்திரத்தை நீங்க காலை மாலை ரெண்டு நேரமும் சேர்த்தி ஒரு நாளைக்கு 1008 தடவை இந்த மந்திரம் நீங்க ஜெபிக்கிற மாதிரி இருக்கணும். மந்திரம் மட்டும் உங்களுக்கு சொன்னா போதும், இதற்கு எந்த ஒரு பூஜை பொருளும் தேவையில்லை. யாரை நீங்க வசியமாகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட படத்தை நீங்க பார்த்துட்டு அந்த படத்தை உங்களோட நெற்றி போட்டுல அவங்களோட உருவத்தை கொண்டு வந்த பிறகு இந்த மந்திரம் ஜெபிக்க ஆரம்பிக்கணும். இந்த மந்திரம் நீங்க ஒரு நாளைக்கு 1008 தடவை ஜெபிச்சுட்டு 45 நாட்கள் ஜெபிச்சுட்டு வந்தீங்கன்னா அவங்கள நீங்க நேர்ல பார்க்கும்போது அவங்க கண்ணை பார்த்து நீங்க பேச ஆரம்பிச்சீங்கன்னா அவங்க உங்களுக்கு வசியமாக ஆரம்பிப்பாங்க. வசியமாகி நீங்க சொல்றது எல்லாமே செய்ய ஆரம்பிப்பாங்க. இதை பெண் வசியத்துக்கு மட்டும் இல்லாமல் நம்ம சித்தர்களுக்காகவும் இதை நம்ம பயன்படுத்தலாம். இந்த மந்திரத்தை நீங்க ஏதாவது ஒரு சித்தரை நினைச்சிட்டு இதே மந்திரத்தை நீங்க ஜெபிக்க ஆரம்பிச்சாலும் அந்த சித்தரை உங்களுக்கு வசியமும் ஆக ஆரம்பிப்பாங்க. இந்த மந்திரத்தை நம்ம செல்வ செல்வாக்கு பெறதுக்கும் பயன்படுத்தலாம். இப்ப நம்ம மந்திரம் பார்க்கலாம்.